யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனம். யோபு 42ஆம் அதிகாரம் 10வது வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ரெண்டு காரியங்களை வசனம் சொல்லுகிறது. ஒன்று, யோபின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். ரெண்டாவது, அவன் இழந்து போன எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் திரும்ப கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களுக்கு இந்த ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில் சில சிறையிருப்புகள் இருக்கிறது. வியாதி என்கிற சிறையிருப்பு, கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்பு, ஒரு நிந்தை அவமானம் என்கிற சிறையிருப்பு, மனிதர்களால் அற்பமாக எண்ணப்பட்டு பரிகாசம் என்கிற சிறையிருப்பு, சில ஏமாற்றங்கள் என்கிற சிறையிருப்பு, இந்த மாதிரி சில சிறையிருப்புகளினாலே சோர்ந்து போய் கலங்கி வந்திருக்கிற அநேகர் இந்த இடத்தில் இருக்கிறீங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுடைய சிறையிருப்பு மாறுகிற நாள். ஆண்டவர் அந்த சிறையிருப்பை மாற்றி ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்க போகிறாராம். சிலர் இழந்து போன நிலைமையில் வந்திருக்கிறீங்க. ஆவிக்குரிய வல்லமைகள், ஆவிக்குரிய கிருபைகள், ஆவிக்குரிய அபிஷேகம், ஆவிக்குரிய வரங்கள் முன்பு காணப்பட்டதை இழந்து போய் சோர்ந்து போய் நீங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய ஜெப வாழ்க்கை, உபவாச வாழ்க்கை, ஆண்டவருக்கென்று செய்த ஊழிய காரியத்திலே சோர்ந்து போய் இழந்து போய் வந்திருக்கலாம். இழந்து போனதை கர்த்தர் ரெண்டு மடங்காக திரும்ப தரப்போகிறார். சிலர் உங்களுடைய வேலையை இழந்து, சொத்துக்களை இழந்து, உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை இழந்து, உங்களுடைய குடும்பத்தில் அல்லது ஊழியத்தில் வேலையில் நடந்த சில சம்பவங்களினால் பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு வந்திருக்கலாம். கர்த்தர் எந்த இடத்தில் நீங்கள் சிறுமை அனுபவிக்கிறீங்களோ, எந்த இடத்தில் இழப்பினால் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை ரெண்டு மடங்காய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிறார்.